பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தின தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். செய்தியின் தலைப்பு நெருக்கமான சூழ்நிலையில் சந்தோஷம். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் இது செய்தி தலைப்பு என்ன என்று. மீண்டுமாய் சொல்லுகிறேன், நெருக்கமான சூழ்நிலையில் சந்தோஷம். வேதம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தில் ரெண்டாம் ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மனம் முறிவடைவதில்லை என்று சொல்வதை பார்க்கிறோம். பவுல் சொல்லுகிறார், எந்த பக்கத்தினாலும் நெருக்கப்பட்டாலும் நாங்கள் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமும் அடைவதில்லை, மனமுறிவும் அடைவதில்லை என்று சொல்வதை பார்க்கிறோம். பவுல் அப்போஸ்தலன் கூறுகிற வார்த்தையை நீங்கள் பாருங்கள், அந்த வரிகளை நீங்கள் சிந்தியுங்கள். எல்லா இடத்திலும் என்று சொல்லும்போது எல்லா மனுஷராலும் எல்லா விதத்திலும் நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு வர ஒரு அனுபவத்திலும் ஒரு நாளும் நாங்கள் ஒடுங்கி போவதில்லை என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பவுல் தைரியமாக முழக்கமிடுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நாம் நெருக்கப்படும் போதும் நொறுக்கப்படும் போதும் கலக்கமடையாத இருக்க வேண்டும் என்பதற்காக பவுல் சொல்ல வேண்டிய காரியத்தை நாம் சிறிது சிந்திப்போம். வேதத்திலே அநேக தேவ மனிதர்கள் நெருக்கமான சூழ்நிலையை கடந்து வந்தார்கள் என்றும், அவ்விதமாகவே அப்போஸ்தலரும் குறிப்பாக பவுல் அப்போஸ்தலனும் நெருக்கப்பட்டதாக கூறுகிறார். ஆனால் எந்த நெருக்கமும் என்னை சாய்ந்து விடவில்லை, அதோடு கூட கலக்கவும் இல்லை, மடிந்து போகவும் விடவில்லை என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, பழைய ஏற்பாடு நாம் பார்க்கும்போது அப்படியே தாவீதை குறித்தும் வேத வசனம் கூறுகிறது. ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம், தாவீது மிகவும் நொறுக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். சகல ஜனங்களும் தங்கள் குமாரத்திகளின் நிமித்தம் மனக்கிளேசத்தினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் முன் வந்ததாக சொல்லி கொண்டதாக வேதத்தில் வாசிக்கிறோம். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது தன்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் தன்னோடு கூட இருந்த மனிதர்கள் மூலமாக ஒரு சந்தர்ப்பத்தில் மிகவும் நெருக்கப்பட்டான் என்றும், இருப்பினும் அந்த சூழ்நிலையிலே அவன் என்ன செய்தான் என்று வேதம் கூறுகிறது என்று பார்க்கும்போது, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்பதை பார்க்கிறோம். மீண்டும் சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்பதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் எவ்விதமான சூழ்நிலைக்குள்ளே கடந்து போனாலும், எல்லோரும் உங்களை வெறுத்து விட்டாலும், எனக்கு அருமையானவர்களே, கவலைப்பட வேண்டாம். நமக்கு கர்த்தருடைய சமூகம் இருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்தில் நாம் நம்முடைய சூழ்நிலையை கூறி கண்ணீர் விட்டு கதறும்போது கர்த்தர் நம்மை திடப்படுத்துவார். தாவீது இழந்தது எல்லாம் திருப்பி பெற்றுக்கொண்டான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் அவனோடு கூட பேசினார் என்று வேதம் சொல்லுகிறது. அதுபோல கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி நீங்கள் இழந்து போனவைகளை எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு தருவார் என்று விசுவசியுங்கள். சங்கீதம் பதினெட்டு அதிகாரம் ஆறாம் வசனத்தில், எனக்கு உண்டான நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று என்று சொல்வதை பார்க்கிறோம். இந்த வசனத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீதின் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு அவருடைய நெருக்கத்திலிருந்து விடுவித்த தேவன் உங்களையும் உங்களுடைய ஜெபத்தையும் கேட்டு எல்லா நெருக்கத்திலும் ஆண்டவர் உங்களை விடுவித்து பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். எனவே நாமும் இவ்விதமாக சொல்லுவோம். எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டு நெருக்கம் நொறுக்கும் கலக்கமும் வறுமையானாலும் கூட நாங்கள் ஒடுங்கி போவதில்லை என்று. நாங்கள் ஒருபோதும் கலக்கம் அடைவதில்லை, மனமுறிவு அடைவதில்லை. என் தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய சமூகத்திலிருந்து நாங்கள் ஆறுதலையும் தேறுதலையும் பெற்று சந்தோஷமாயிருப்போம் என்று நாம் அறிக்கை செய்வோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.